எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க.
வணக்கம் குழந்தைங்களா. இன்னைக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப ஆர்வமா என்ன கத்துக்கலான்னு வந்திருக்கீங்க, அப்படிதானே? ஆனா இது வரைக்கும் படிக்காத ஒரு விஷயம், கத்துக்காத ஒரு விஷயம், ஆனா நாம என்ன பண்ணுவோம், அடிக்கடி செய்யற ஒரு விஷயம், அதுதான் நம்ம இன்னைக்கு வகுப்புல பண்ண போறோம். பண்ணலாமா? பண்ணலாமா வேண்டாமா?
ஆமா,
புதுசா ஒரு இதை கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு சொல்லுங்க. எல்லாருக்குமே கத்துக்க ஆர்வமா இருக்கீங்க, அப்படிதானே?
எனக்கு ரொம்ப கத்துக்கணும்.
ஆமாவா? சரி, இத ஒரு போட்டி மாதிரியே கொண்டு போலாம், சரியா? யாரு வெற்றி பெறீங்க, யாரு வந்து ரொம்ப அழகா சிறப்பா செய்யறீங்க அப்படின்னு பார்க்கலாமா? சரி சரி, இப்ப கை கீழே போடலாமா? இப்ப நான் ஒண்ணு சொல்ல போறேன், நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க எல்லாம் ஆர்வமா இருக்கீங்க இல்லையா? இப்ப நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? ஒரே ஒரு வாக்கியம் சொல்வேன், ஒரே ஒரு சரி, அது ரொம்ப கவனமா கேட்கணும். கவனமா கேட்டுட்டு சரியா யார் சொல்றீங்களோ அவங்களுக்கு சிறப்பா ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம். கொடுக்கலாமா? சரி, கவனிக்க தயாரா இருக்கீங்களா? சரி, கவனிங்க. நான் தெளிவா சொல்லும் போது நீங்க என்ன பண்ணணும், என்னுடைய வாய் பார்க்கணும். அப்பதான் உங்களுக்கு எளிதில அது புரியும். பார்க்கலாமா? தயாரா இருக்கிறீங்களா? நான் சொல்லலாமா? நான் வேகமா சொல்லவா மெதுவா சொல்லவா? வேகமா சொல்லவா? கண்டுபிடிச்சிருவீங்களா? சரி, வேகமா சொல்ல போறேன், நல்லா கவனி. யார் தச்ச சட்டை? தாத்தா தச்ச சட்டை. சொல்லுங்க சொல்லுங்க. யார் நல்லா அழகா சொல்லுவீங்க? அப்புறம் அப்புறம் நீங்க சொல்லுங்க, நிக்கி சொல்லுங்க.
தத் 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 தத். அப்புறம் அப்படியா? இன்னும் யார் தெளிவா சொல்வா? சரி, இப்ப நீங்க வேகமா பேசுனீங்கல்ல, வேகமா பேசும்போது வண்டியெல்லாம் ஓடுச்சு. இப்போ மெதுவா பேசலாமா?
ஐயோ,
மெதுவா யார் அழகா சொல்றீங்கன்னு பார்க்கலாமா? யார் சொல்ல போறது? நீங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
வரல.
தச்ச. நீங்க சொல்லுங்க அர்ஜுன், சொல்லுங்க
யார் தச்ச சட்டை? தாத்தா தச்ச சட்டை.
அப்புறம் நீங்க சொல்லுங்க ஹேமா.
சட்டை எங்க தாத்தா தச்ச சட்டை.
அழகுடா குட்டி, கை தட்டலாமா? நல்லா கை தட்டலாம். நல்லா தெளிவா சொன்னா இல்லையா? சரி, இப்போ ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னு சொன்னோம்ல, சொன்னதுல யார் அழகா சொன்னா நீங்களே சொல்லுங்க. யார் சொன்னது?
கேசிகா.
கேஷிகா சொன்னாளா? ஏன் அவ சொன்னது மட்டும் நமக்கு தெளிவா கேட்டுச்சு? அவ பொறுமையா சொன்னா. அப்புறம் எப்படி சொன்னா?
அழகா.
அழகா சொன்னா. அதுதான் கண்ணு, அவ சொன்னா இல்லையா? அவ சொன்னது மட்டும் இப்போ நீங்க எல்லாரும் ஒட்டு மொத்தமா ஒத்துக்கிட்டீங்க, அவ சொன்னது ரொம்ப அழகா இருந்துச்சுன்னு. ஏன் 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 சொல்லுங்க? அழகா சொன்னா, பொறுமையா சொன்னா. அதெல்லாம் விட முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
என்னது?
எது தெரியுமா? சரியா சொன்னான்.
சரியா சொல்லணும்.
ஆமா தானே?
ஆமா.
ஆமாவா? அவ ரொம்ப சரியா சொன்னாளா? சரியா சொன்னாளா தவறா சொன்னாளா?
சரியா.
அந்த சரியா சொல்றதுக்கு எது முக்கியம்? உச்சரிப்பு முக்கியம். சரி, நாம ஒரே ஒரு சொல்லையோ ஒரு எழுத்தையோ மாத்தி உச்சரிச்சோம்னு வச்சுக்கோயேன், அப்ப அந்த சொல்லுடைய பொருளே மாறிடும். பொருள் மாறுமா? மாறுன்றவங்க எல்லாம் கை தூக்கு, மாறாதுன்றவங்க கை தூக்கு. பொருள் மாறாதா? மாறும். மாறுமா? எப்படி மாறும், எப்படி மாறாது? நீங்க சொன்னீங்க இல்லையா, பொருள் மாறுபடும் மாறுபடாதுன்னு சொன்னீங்க இல்லையா? அத ஒரு சின்ன எடுத்துக்காட்டோட நாம பார்க்கலாமா? சரி, இது என்னது? இது பலகை. பலகை இருக்கா? கரும் பலகை. சரி, பலகை இருக்கு இல்லையா? இப்ப நான் வந்து இதுல ஒரு சொல்லு எழுத போறேன். நீங்க என்ன சொன்னீங்க? உச்சரிப்பு வந்தா பொருள் மாறாது சொன்னீங்க இல்லையா? சரி, இது என்னதுன்னு சொல்லுங்க. இப்ப இது வால் சொன்னோம் இல்லையா? எதுக்கெல்லாம் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். பட்டம் வால் இருக்கு, வேற புலி வால் இருக்கு, இருங்க இருங்க, நீங்க எல்லாம் வாள் சொல்றீங்களே, அவ ஒண்ணு வேறுபட்ட ஒரு சொல் சொல்றா. நீங்க சொல்லுங்க கண்ணு. வெற்ற வாளா? அது எங்க இருக்கு? ஓ, அங்க படத்துல வரைஞ்சு போட்டிருக்காங்களா? இப்போ நீங்க அந்த வாள் சொன்னீங்க இல்லையா, இதுவும் அங்க இருக்கிற வாளும் சரியா இருக்கான்னு பாருங்க. இல்லையா? எங்க மாறி இருக்கு? இல்ல என்ன இருக்கு? அடடா, பாரு, உங்களுக்கு எவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்குல்ல. அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா இந்த வாளும் அந்த வாளும் வேறு வேறன்னு ஒத்துக்கிறீங்களா?
சரிம்மா.
ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
சரிம்மா.
அரை மனதா ஒத்துக்கிறீங்க, அப்படிதானே? இன்னும் உங்களுக்கு விளக்கம் தேவைப்படுது, சரியா? சரி, இப்ப நீங்க சொன்ன அந்த வாளை நான் இங்க எழுதுறேன். இதுதான் சரியான வாள்.
வாள்.
இப்ப நாம வாள் வாள் ரெண்டு சொல் பார்த்தோம் இல்லையா? நீங்க வேறு வேறு சொல்லு வேறு வேறு பொருள்ங்கிறத நாம இப்ப எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், சரியா? இப்ப ஒவ்வொருத்தரும் என்னெல்லாம் சொன்னீங்க? பட்டத்தோட வாள் சொன்னீங்க, புலியோட வாள் சொன்னீங்க, எல்லாமே சொன்னீங்க. அவ என்ன சொன்னா?
கத்தி.
கத்தி வாள், வெற்ற வாள் சொன்னா இல்லையா? அப்ப இதை நாம எப்படி உச்சரிக்கணும், எப்படி சொல்லணும்? ஒலித்தல், சொல்லுதல். நாம எப்படி சொல்லுவோம்? ஒரு முறை சொல்லி பார்க்கலாமா?
சரிம்மா.
என்ன கவனிச்சு சொல்றீங்களா?
சரிம்மா.
இத வாள், இந்த நாக்கு இல்லுல எங்கன்னா பல்லு கிட்ட வந்து தொடணும்.
வாள்.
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 இந்த இள்ளுக்கு நாக்க என்ன பண்ணணும்னா லேசா மடிச்சு சொல்லணும். நடு அன்னத்தை தொடுற மாதிரி லேசா மடிச்சு சொல்லணும். சொல்லலாமா?
சரிம்மா.
வாள் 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 வாள்.
வாள். வாள். வாள். வாள்.
இந்த வாள் வாள் இந்த இரண்டு சொல்லும் எப்படி வேறுபடுது அப்படிங்கிறத ஒரு வாக்கியத்துல நாம பார்ப்போம். பார்க்கலாமா? அரசன் கையில் இருப்பது எது வரும்? இந்த வாள் வருமா? இந்த வாள் வருமா? இந்த வாள் வரும் இல்லையா? ரொம்ப அழகா சொன்னீங்க. சொல்லிட்டீங்களா? சரி, இப்ப இந்த வாளுக்கு யாராவது ஒரு வாக்கியம் சொல்லுங்க பார்க்கலாம். அருமையா சொன்ன பாத்தியா? கை தட்டுங்க பார்க்கலாம். பட்டம் வாள் சரியான சொல் இல்லையா? தெளிவா ஒலிப்பதற்கு சில பயிற்சிகள் இருக்கு. அந்த பயிற்சிகளை எல்லாம் நம்ம நாக்குக்கு அந்த பயிற்சிகளை கொடுக்கும்போது நம்மாலேயும் அதே மாதிரி தெளிவான ஒலிப்போட பேச முடியும். அதுக்கு நாம பயிற்சி செய்து பார்க்கலாமா?
சரி, ஒலிப்பு எப்படி இருக்கணும்? சரியா இருக்கணும். அதுக்கான பயிற்சியா இப்ப வந்து அம்மா என்ன சொல்ல போறேன்னா ஒரு தொடர் சொல்ல போறேன். அந்த தொடரை நீங்க நான் சொன்னதுக்கு பிறகு அதே ஒலிப்போட சொல்லணும். பயிற்சி செய்வோமா அத?
சரிம்மா.
சரி, இப்போ முதல் தொடர் சொல்லலாமா?
சரிம்மா.
நல்லா உற்சாகமா சொல்லலாமே.
சரிம்மா.
சரி, பனை மரத்துல ஓலை,
பனை மரத்தில ஓலை,
ஓலை மேல பாலை,
ஓலை மேல பாலை,
பாலைக்குள்ள தேரை.
பாலைக்குள்ள தேரை.
நல்லா அழகா சொன்னீங்க இல்லையா? திரும்ப இன்னொரு தடவை சொல்லுவோமா?
சரிம்மா.
சரி, எல்லாருமே சேர்ந்து சொல்லலாம். சரியா? எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா?
சரிம்மா.
பனை மரத்துல ஓலை,
பனை மரத்தில ஓலை,
ஓலை மேல பாலை,
ஓலை மேல பாலை,
பாலைக்குள்ள தேரை.
பாலைக்குள்ள தேரை.
இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து சொன்னோம்ல, யாராவது இத தனியா முயற்சிக்கிறீங்களா? யாராவது ஒருத்தர் சொல்றீங்களா? நீங்க சொல்றீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.
பாலை.
சரி, நீங்க சொல்லுங்க. இஷான் சொல்லுங்க.
பனை மரத்துல ஓலை, ஓலை மேல பாலை, பாலைக்குள்ள தேரை.
சிறப்பு, கை தட்டுங்க எல்லாரும். வேற யாரு முயற்சிக்கிறது? வேற யாரு முயற்சிக்கிறா? நீங்க சொல்லுவீங்களா? சரி, சொல்லுங்க பார்க்கலாம்.
பனை மரத்துல ஓலை, ஓலை மேல பாலை,
சிரிக்க கூடாது, உங்களுடைய நண்பர் தானே அவரு. யாராவது உதவி செய்யணும்.
பாலைக்குள்ள தேரை.
கரெக்டா சொன்னாங்க இல்லையா? சரியா சொன்னாங்களா அவங்க? உங்க நண்பர் தான் சரியா சொல்றாங்க. அப்ப நண்பரோட சேர்ந்து சொல்.
மரத்துல ஓலை, ஓலை மேல பாலை, பாலைக்குள்ள தேரை, பாலைக்குள்ள தேரை. பனை மரத்துல ஓலை, ஓலை மேல பாலை, பாலைக்குள்ள தேரை.
வாவ். இப்போ ஒவ்வொருத்தர் தனித்தனியா பாடுனீங்க இல்லையா? எல்லாருமா சேர்ந்து பாடுவோமா? சரி, இப்ப எல்லாருமா சேர்ந்து பாடலாம். பாடுங்க பார்க்கலாம்.
பனை மரத்தில ஓலை, ஓலைக்குள்ள பாலை, பாலைக்குள்ள தேரை.
சிறப்பு. இது பாடிட்டீங்க. இதே மாதிரி இன்னொரு தொடர் சொல்லி தரட்டுமா அம்மா? இல்ல இந்த தொடரோட போதுமா?
இன்னொரு
இன்னொரு தொடர் சொல்லலாமா?
சரிம்மா.
ரொம்ப ஆர்வமா இருக்கீங்களா? பழகலாமா? சரி, இப்ப நம்ம பனை மரத்துல ஓலை பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இன்னொரு தொடர். அம்மா சொல்லுவேன், சொன்னதுக்கு அப்புறம் நீங்க எல்லாருமே சொல்லணும். சரியா?
சரிம்மா.
தயாரா இருக்கீங்களா?
சரிம்மா.
வீட்டு மேல கூரை,
வீட்டு மேல
கூரை மேல நாரை,
கூரை மேல நாரை,
நாரை பார்த்த தேரை.
நாரை பார்த்த தேரை.
இப்ப யார் சொல்ல போறது? நீங்க சொல்றீங்களா? ரொம்ப நேரமா நீங்க கை உயர்த்திட்டு இருக்கீங்க. நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். சத்தமா சொல்லுங்க, எல்லாருக்கும் கேட்கணும், உங்க நண்பர்களுக்கெல்லாம் கேட்கணும்ல. சத்தமா சொல்லுங்க.
வீட்டு மேல கூரை, கூரை மேல நாரை, நாரை பார்த்த தேரை.
சிறப்பு. சொல்லுங்க.
வீட்டு மேல கூரை, கூரைக்குள்ள நாரை, நாரை பார்த்த தேரை.
சிறப்பா சொன்னீங்க. ஆனா ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. எந்த இடத்த தப்பு பண்ணீங்க சொல்லுங்க பார்க்கலாம். நீங்களே சொல்லுங்க, நீங்களும் அமைதியா இருங்க, அவனே கண்டுபிடிக்கிறானா பார்க்கலாமா? சொல்லுங்க, திரும்ப சொல்லி பாருங்க.
வீட்டு மேல கூரை, கூரை கூரைக்குள்ள ஆஹா கூரை, கூரை மேல நாரை, நாரை பார்த்த தேரை.
கூரைக்கு உள்ளேயா இருக்கும். சிறப்பு. பாத்தீங்களா? இருக்கா? எழுதிருக்கோமா? சொல்லுங்க பார்க்கலாம். இத பார்த்து படிங்க.
வீட்டு மேல கூரை, கூரை மேல நாரை, நாரை பார்த்த தேரை.
இத படிச்சிட்டீங்க இல்லையா? இப்போ அடுத்தது, ஆமா அடுத்தது படிங்க பார்க்கலாம்.
பாலை மேல கூரை, ஓலை,
இருங்க, நீங்க
பனை மரத்தில ஓலை, ஓலை மேல பாறை, பாறைக்குள்ள தேரை.
சிறப்பு, அழகா கண்டுபிடிச்சிட்டீங்களே. சரி, இப்ப என்ன பண்ணலாம் தெரியுமா? ஒரு போட்டி வைக்க போறேன். போட்டினா பிடிக்குமா எல்லாருக்கும்?
பிடிக்குமா?
பிடிக்குமா? எனக்கு கூட பிடிக்கும். இப்போ ஒரு போட்டி நடத்தலாமா?
சரிம்மா.
இஷாந்த்ல இருந்து ஜனனி ஸ்ரீ வரைக்கும் ஒரு குழு, சரியா? இங்க கௌதம்ல இருந்து நிக்கிசாய் வரைக்கும் ஒரு குழு, சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்றேனோ, இப்ப பனை, நீங்க இங்க பாருங்க குட்டி, நான் சொல்லும் பொழுது கை உயர்த்தி சொன்னா போதும், எல்லா நேரமும் கை உயர்த்த வேண்டாம், சரியா? நீங்க சொல்லும் போது ஆசிரியர் கேட்கும் போது உங்களுக்கு விடை தெரிஞ்சா மட்டும் கை உயர்த்துங்க, சரியாம்மா? இப்ப நீங்க தயாரா இருக்கீங்களா? நான் எந்த குழுவுக்கு எந்த சொல் சொல்றேனோ அந்த குழு, அர்ஜுன் குட்டி அந்த குழுவை சரியா என்ன பண்ணணும்?
சரிம்மா. சொல்லணும்.
சமத்து, சரியா? சொல்றீங்களான்னு பார்க்கலாமா? சரி,
சரிம்மா.
இந்த குழு சொல்லுங்க. பனை.
சிறப்பு. இப்போ இந்த குழு வீடு சொல்லுங்க பார்க்கலாம்.
வீட்டு மேல கூரை, கூரைக்குள்ள நாரை, நாரைக்குள்ள நாரை பார்த்த தேரை.
நாரை நாரை பார்த்த தேரை. சரி கண்ணா, இப்ப ரெண்டு பேரும் மாத்தி சொன்னீங்க இல்லையா? இப்ப நான் வேகமா சொல்றேன் பார்க்கலாமா? வீடு வீடு பனை
பனை மரத்தில ஓலை, ஓலை மேல பாறை, பாறைக்குள்ள தேரை.
பனை. ரெண்டு பேரும் அழகா சிறப்பா சொன்னீங்கல்ல. இதே மாதிரி உங்களுடைய பயிற்சி புத்தகத்துல நிறைய பயிற்சிகள் இருக்கு. அதை நீங்க என்ன பண்ணணும் தெரியுமா? உங்க நண்பர்களோட சேர்ந்து படிச்சுட்டு பயிற்சி செய்றீங்களா? உங்களோட பயிற்சி புத்தகத்தை நாம எடுத்துக்கலாமா? அப்படி உங்களுக்கு அதுல ஏதாவது தெரியலனா நீங்க அம்மா கிட்ட கேட்கலாம். அம்மா உங்களுக்கு தனியா அழகா சொல்லி கொடுப்பேன். அப்போ எல்லாருமே பிழையின்றி அழகான ஒலிப்போட நாம பேசலாம். சரியாம்மா?
சரிம்மா.
நீங்க உங்களுடைய பயிற்சி புத்தகத்துல எல்லாருமே படிங்க. படிச்சுட்டு உங்களுடைய நண்பர்கிட்ட சொல்லி பார்க்கலாம்.
மரத்தில் சறுக்கலாம், வழுக்கு மரத்தில் வழுக்கலாம். கூவுற கோழி, கொக்கர கோழி, கொக்கர கோழி, கொழு கொழு கோழி, கொழு கொழு கோழி, கொத்துற கோழி. சூப்பர். தாழ்த்து சொல்லட்டுமா? சொல்லு. கொக்கு நட்ட கொக்கு, நட்ட கொக்கு இட்ட புட்ட கட்ட புட்ட. சூப்பர். சிறப்பா சொன்ன நல்லது. சறுக்கு மரத்தில் சறுக்கலாம், வழுக்கு மரத்தில் வழுக்கலாம். சூப்பரா சொன்னேன். இப்ப நான் சொல்லட்டா? கிளையின் நிழல் மலையில் விழுந்தது. சிறப்பு.
இப்ப நாம எல்லாமே பயிற்சி பண்ணீங்க இல்லையா? கடைசியா ஒரு பயிற்சி இருக்கு. ரெண்டு பக்கமும் ரெண்டு தொடர்கள் இருக்கு. அதை படித்து பார்த்து எது பொருத்தமான தொடர் அப்படிங்கிறத இணைக்கணும். இணைக்கலாமா? படிச்சு பார்த்து இணைப்போமா? சரி, இணைங்க.
சரி குழந்தைங்களா, இப்ப எல்லாருமே இந்த பயிற்சி பிடிச்சிருந்ததா உங்களுக்கு? நல்லா படிச்சீங்களா? எல்லாருமே பிடிச்சிருந்தது இல்லையா? இதையே நாம தினந்தோறும் என்ன பண்ணலாம், வகுப்பறையிலயும் பயிற்சி பண்ணலாம். உங்க வீடுங்கள்லயும் போய் நீங்க என்ன பண்ணுங்க, பயிற்சி புத்தகத்தை எடுத்து அதுல இருக்கிற அந்த தொடர்களை மீண்டும் மீண்டும் பயிற்சி பண்ணீங்களா ஒலிப்பு சுத்தமாக வரும். சரியா? நீங்களும் தெளிவா பேசலாம். சரி குழந்தைங்களா.
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது பழமொழி. பயிற்சியும் முயற்சியும் இருந்தால் எந்த ஒரு மொழியையும் சிறப்பாக பேசவும் எழுதவும் முடியும். குழந்தை பருவத்திலிருந்தே பேச்சுத் திறனையும் உச்சரிப்பு திறனையும் வளர்த்தெடுப்பது மிகவும் இன்றியமையாதது. இவற்றை விளையாட்டு போக்கில் வளர்த்தெடுப்பதற்கு வாய்ப்பாக அமைவது நாணெகிழ் நாப்பிரள் பயிற்சிகள். தாலாட்டு பாடல்களிலும் குழந்தைகள் விளையாடும் பொழுது பாடக்கூடிய பாடல்களிலும் இத்தகைய பயிற்சிகளை நாம் பார்க்கலாம். நாணெகிழ் பயிற்சி என்பது அடுத்தடுத்து அமைந்திருக்கும் ஒத்த ஒலிப்புடைய சொற்களை விரைவாக கூறி பயிற்சி செய்வது. நாப்பிரள் பயிற்சி என்பது மயங்கொலிகள் அமைந்த சொற்கள் அடுத்தடுத்து வருவதை விரைவாகவும் சரியாகவும் பேசி பயிற்சி செய்வது. இப்பயிற்சிகளை சிறந்த முறையில் வழங்கும் பொழுது உச்சரிப்பில் தெளிவும் மயங்கொலி வேறுபாடுகளை புரிந்து கொள்ளும் திறன் மேம்படவும் வழிவகுக்கும். இக்கருத்தை உறுதி செய்யும் வகையில் காணொலியில் குழந்தைகள் வால், வாழ் இரண்டு சொற்களுக்குமான எழுத்து பொருள் வேறுபாடுகளை புரிந்து கொண்டு வெளிப்படுத்தினர். இப்பயிற்சியில் குழந்தைகள் வெகு ஆர்வத்துடன் பங்கேற்றதையும் பார்த்தோம். குழந்தைகள் பேசும் பொழுது தெளிவான உச்சரிப்புடன் பேசவும், எழுதும் பொழுது எழுத்து பிழை, பொருள் பிழைகள் ஏற்படாத வண்ணம் எழுதவும் இப்பயிற்சிகள் வழிநடத்தும். நாணெகிழ் நாப்பிரள் பயிற்சிகளின் இத்தகு சிறப்புகளை புரிந்து கொண்டு இப்பகுதியை கொண்டு செல்வோம். வாழ்த்துகள்.